தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதிகளில் நடைபெற்ற குற்ற சம்பவங்களில் ஒரு சிலவற்றின் தொகுப்பை kumudam reporter நிகழ்ச்சியில் தற்போது பார்ப்போம். இது kumudam reporter, நான் சிவா. வங்கி அதிகாரி போல் நாடகமாடி போலி போலீஸை கைது செய்திருக்கிறார்கள் தமிழ்நாடு காவல்துறையினர். chennai யில் ராபிடோ ஓட்டுநரை ஏமாற்றிய டுபாகூரை ஏற்காட்டில் வைத்து கைது செய்தது எப்படி விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
போலீஸ் போல நடித்து பலரையும் மிரட்டி பணத்தை ஆட்டையை போட்டு வலம் வந்து கொண்டிருந்த இந்த டுபாகூருக்கு தான் காப்பு மாட்டியிருக்கிறார்கள் காவல்துறையினர். கடந்த ஜூன் இருபத்தி இரண்டாம் தேதி இரவு உடல்நலக்குறைவு காரணமாக chennai மெரினா காவல் நிலையம் அருகே தனது பைக்கை பார்க்கிங் செய்துவிட்டு கலங்கரை விளக்கம் அருகே படுத்து உறங்கியுள்ளார். கொட்டிவாக்கத்தை சேர்ந்தவரும் ராபிடோ பைக் ஓட்டுநருமான குமரவேலு நள்ளிரவில் சிறுநீர் கழிப்பதற்காக கடற்கரைக்கு சென்றவரை அங்கு வந்த காவலர் ஒருவர் தடுத்து நிறுத்தியுள்ளார். இந்த நேரத்தில் இங்கு என்ன வேலை என்று கேட்டு மிரட்டியவர் குமரவேலு வைத்திருந்த செல்போனையும் மணி பர்ஸையும் எடுத்துக் கொண்டுள்ளார். நாள் முழுவதும் ராபிடோ ஓட்டி சம்பாதித்து வைத்திருந்த ஐநூறு ரூபாய் பணம், கிரெடிட் கார்டு, டெபிட் கார்டுகளை கைப்பற்றிக் கொண்டவர் காவல் நிலையத்துக்கு வர சொல்லிவிட்டு நடையை கட்டியுள்ளார். அதன் பின்னர் குமரவேலு மெரினா காவல் நிலையத்துக்கு சென்று விசாரித்த போதுதான் தன்னை மிரட்டி செல்போன் பர்செல்லாம் பறித்து சென்றவர் டுபாக்கூர் போலீஸ் என்பது தெரிய வந்தது. அதே நேரம் ஏமாற்றி சென்ற நபர் குமரவேலுவின் டெபிட் கார்டை பயன்படுத்தி திருவல்லிக்கேணி பகுதியில் ஏடிஎம்மில் எட்டாயிரம் ரூபாய் எடுத்துள்ளார். மேலும் அவர் சென்ற ஆட்டோவுக்கும் டெபிட் கார்டை பயன்படுத்தி இருநூறு ரூபாய்க்கு பெட்ரோல் போட்டுள்ளார். குமரவேலுவின் செல்போனில் டெபிட் கார்டின் பின் நம்பர் இருந்ததால் மோசடி நபருக்கு இது எளிதாக போயுள்ளது. தனது பணம் எடுக்கப்பட்ட குறுஞ்செய்தி மற்றொரு செல்போனில் வர காவல் நிலையத்தில் கதறி எழுதியுள்ளார் குமரவேலு. அப்போது போலீசார் அவரை சமாதானப்படுத்தி எப்படியும் அவரை பிடித்து விடலாம் என்று கூறியதோடு கலங்கரை விளக்கம் பகுதியில் இருந்த சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்தனர். அதே போல திருவல்லிக்கேணி ஏடிஎம்மில் இருந்த சிசிடிவி காட்சி, பெட்ரோல் பங்க் சிசிடிவி காட்சிகளையும் கைப்பற்றியுள்ளனர். குடும்ப சூழலால் நாள் முழுவதும் ராபிடோ ஓட்டி சம்பாதித்த பணம் ஒரு பக்கம், கிரெடிட் கார்டில் லோன் வாங்கிய பணமெல்லாம் போனதால் பரிதவித்த குமரவேலுவிடம் போலீசார் நிச்சயமாக போலி போலீஸை கண்டுபிடித்து மீட்டு விடலாம், தைரியமாக இரு என்று நம்பிக்கை அளித்துள்ளனர்.
நான் வந்து மூணு நாளாக சாப்பிட்லங்க.
மூணு நாளாக சாப்பிட்லங்க, பணம் போச்சுன்னு. எட்டாயிரரூவா அது கஷ்டப்பட்ட பணங்க. மற்றவங்க மாதிரி எனக்கு அதெல்லாம் கிடையாது. நான் வேலை செஞ்சு அன்றைக்கி என்ன கிடைக்குதோ அதில் பெட்ரோல் போட்டு சாப்பிட்டுட்டு அந்த காசை சேவிங்ஸ் வச்சுட்டு வண்டிக்கு நாலாயிரம் டியூ கட்டி வீட்டுக்கு ஐயாயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்துட்டு சம்சாரத்துக்கும் எல்லாம் எல்லாமே கொண்டு போகிற ஆளுங்க. என்னால் நொந்து ரெண்டு நாளாக அப்படியே என்னால் முடியல, என்னால் பேசக்கூட முடியாமல் போயிடுச்சு. எனக்கு ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டேன். அப்போது அந்த தன்னம்பிக்கை எனக்கு போலீஸ் தான் வந்து எனக்கு அந்த எஸ்ஐ சார் வந்து போலீஸ் தான் வந்து எல்லோரும் சேர்ந்து தன்னம்பிக்கை கொடுத்தாங்க. மனசு தளர விடாதப்பா, நாங்கள் பிடிச்சிருவோம், அமைதியாக இரு, அமைதியாக இரு, நாங்கள் பிடிச்சிருவோம்.
குமரவேலுவிடம் புகாரை பெற்றுக்கொண்ட போலீசார் ஏற்கனவே சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்து வைத்திருந்ததால் அதன் பிறகு அதிரடி நடவடிக்கை எடுக்க தொடங்கினர். மெரினா காவல் ஆய்வாளர் இளையராஜா தலைமையிலான தனிப்படை போலீசார் தமிழகம் முழுவதும் இதேபோல் போலி போலீஸ் என கூறி நடந்த வழிபறி சம்பவங்கள் குறித்து விசாரித்துக் கொண்டே தங்களது வாட்ஸ்அப் குரூப்பிலும் தகவலை பதிவிட்டு பகிர்ந்து உள்ளனர். இதையடுத்து அந்த டுபாகூர் ஆசாமி திருப்பத்தூரை சேர்ந்த விக்னேஷ் என்பதும் அவர் மீது மதுரை மாவட்டம் Thirumangalam K Pudur S S colony மற்றும் சமயநல்லூர் கன்னியாகுமரி காவல் நிலையங்களில் இதே போன்று ஏமாற்றி பணம் பறித்த வழக்கு நிலுவையில் உள்ளதும் தெரிய வந்தது. விக்னேஷின் புகைப்படத்தை ராபிடோ ஓட்டுநர் குமரவேலுவுக்கு அனுப்பி ஏமாற்றியது அவர்தான் என்பதை உறுதி செய்து கொண்ட போலீசார் அடுத்த கட்ட நடவடிக்கையில் ஈடுபட்டனர். விக்னேஷ் பயன்படுத்தும் செல்போனை கண்டறிய முடியாத நிலையில் போலீசார் சாதுரியமாக திட்டமிட்டு உள்ளனர். அதன்படி திருப்பத்தூருக்கு விக்னேஷ் வீட்டுக்கு சென்றுள்ளனர். அங்கு அவரது தாயார் மட்டும் இருந்துள்ளார். அவரிடம் தாங்கள் வங்கியில் இருந்து வந்த அதிகாரிகள் என்றும் வங்கி கடனை விக்னேஷ் கட்டவில்லை என்றும் கூறி கடனை கட்டாததால் அவர் மீது போலீசில் புகார் அளிக்க இருப்பதாக தெரிவித்துள்ளனர். முதலில் விக்னேஷ் குறித்து தனக்கு தெரியாது என்று மறுத்த அவரது தாயார் போலீசில் புகார் அளிப்பதாக கூறியதும் தனது மகனிடம் பேசுங்கள் என்று செல்போனில் அழைத்து கொடுத்துள்ளார். வங்கி அதிகாரிகள் போல சென்ற விக்னேஷிடம் பேசிக் கொண்டிருக்க இன்னொரு புறம் விக்னேஷ் பேசும் லொகேஷனை போலீசார் ட்ரேஸ் செய்து கொண்டிருந்தனர். இறுதியில் விக்னேஷ் ஏற்காடு பகுதியில் பதுங்கியிருப்பதை கண்டறிந்து அவரை கைது செய்து chennai கொண்டு வந்து விசாரணை நடத்தினர். கைதான விக்னேஷ் தமிழ்நாடு சிறப்பு காவல் படை உடையை வாங்கி வைத்துக் கொண்டும் போலி அடையாள அட்டைகளை வைத்தும் மோசடியில் ஈடுபட்டு மிரட்டியே பணத்தை பறித்து வந்துள்ளார். ராபிடோ ஓட்டுநரிடம் திருடிய பணத்தை கொண்டு chennai யிலிருந்து பெங்களூருவுக்கு சென்று ஜாலியாக இருந்ததும் விசாரணையில் தெரிய வந்தது. இதனை அடுத்து கைதான விக்னேஷை மெரினா போலீசார் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி நீதிமன்ற காவலில் சிறையில் அடைத்தனர்.
இதுபோல போலி போலீஸை கண்டு பயப்பட வேண்டாம் என்றும், பொதுமக்கள் ஏன் போலீஸை கண்டு பயப்பட வேண்டும் என்றும், யாராவது போலீஸ் என கூறி ஏமாற்றினால் காவல் கட்டுப்பாட்டு அறைக்கு தகவல் தெரிவிக்கலாம் எனவும் போலீசார் அறிவுறுத்தியுள்ளனர். குமுதம் செய்திகளுக்காக ஒலிப்பதிவாளர் பாஸ்கருடன் செய்தியாளர் சுப்பிரமணியன்.